Hi friends, welcome to Honey Lifestyle. எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர். நாங்கள் இப்போ தான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோம். எங்கள் வீட்டில் இன்னைக்கு சிக்கன் பிரியாணி. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு நான் சிக்கன் பிரியாணிக்கு தேவையான அளவு வெங்காயம், தக்காளி, ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு புதினா, தேவையான அளவு கொத்தமல்லி, தேவையான அளவு பச்சை மிளகா. இது வந்து மசாலா ஐட்டம், அதாவது இந்த பட்டை, லவங்கம், கிராம்பு, அதுக்கப்புறமா வந்து சீரகம், பெருஞ்சீரகம் அதெல்லாம். அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும், நல்லா டேஸ்டியாக இருக்கணுன்றதுனால பாதாம், முந்திரி, திராட்சை எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இதுதான் மெயினான சிக்கன் பிரியாணிக்குள்ள மசாலா ஐட்டம்ஸு. என்னென்னு சொல்கிறேன்னு பாருங்கள். இது வந்து பிரியாணி மசாலா, உப்பு, கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறமா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள். அதுக்கப்புறம் இன்றைக்கி நாங்கள் 1 கிலோ சிக்கனை எடுத்து நல்லா ஒரு 5 தடவை கழுவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தாங்க பிரியாணிக்கு தேவையான ஐட்டம்ஸு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றினா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ பிரியாணிக்கு தேவையான அளவு எண்ணெய். அப்புறமா நெய். நெய் தாங்க நல்ல அந்த அரோமா ஸ்மெல்லு கொடுக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ முக்கியமாக நெய் வந்து தேவையான அளவு நான் இன்னைக்கு விட்டுக்கிறேன். நெய் வந்து விட்டோன்னா அந்த அரோமா ஸ்மெல் அது ரொம்ப சூப்பராக இருக்கும் பிரியாணியில். ஸோ அதனால் தேவையான அளவு நெய், அப்புறம் தேவையான அளவு பிரியாணி மசாலா. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு 2 செகண்ட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா பிரியாணி மசாலா ஆட் பண்ணணும். அப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சிருக்க வெங்காயம். நான் வெங்காயத்தை கொஞ்சம் இன்னைக்கு நீட் நீட்டாக பிரியாணிக்கு தேவையான அளவு கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு அந்த ப்ரௌனிஷாக ஃப்ரை ஆகி வருதோ அந்த அளவுக்கு சரியான டேஸ்டாக இருக்கும் பிரியாணி. ஸோ வெங்காயத்தை வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக நம்ம ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கணும். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்க. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா பச்சை மிளகா. நான் இன்னைக்கு 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ பச்சை மிளகாவை ஆட் பண்ணிட்டு ஒரு நல்ல விதக்கு விதக்கிடுவோம்.
அப்புறம் தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் இன்னைக்கு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடுறேன். அந்த இஞ்சி பூண்டோடைய அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா இப்போ பச்சை வாடை போன பிறகு நம்மளுக்கு தேவையான தக்காளியை அரிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கணும். பாருங்க, தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, இப்போ வெங்காயம் தக்காளியை பார்க்கும்போது அப்படியே நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்கா. இந்த மாதிரி சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவு புதினா, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இதையும் போட்டு நல்லா வதக்கணும். கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அடுத்து சிக்கன் பீஸு. நான் இன்னைக்கு 1 கிலோ எடுத்திருக்கேன். சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த சிக்கனோட அந்த ஸ்மூத்னஸ்க்காக நான் இன்னைக்கு தயிர் வந்து ஆட் பண்ண போகிறேன். தயிர் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணும்போது சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா வெந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் சாப்பிடும் போது பிரியாணியில். ஸோ அதனால் தேவையான அளவு தயிர். தயிரையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா ஐட்டம்ஸு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
பிரியாணிக்கு மெயின் மசாலா தாங்க முக்கியமானது. ஸோ அதனால் நான் எப்பயுமே தட்டில் வந்து தேவையான அளவு எல்லாமே எடுத்து வச்சுப்பேன். எடுத்து வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்கள். அதனால் ஸோ மசாலாவை ஆட் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா அந்த மசாலா பொருள்லாம் கரியும். அதனால் ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுட்டு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் சிக்கனோட. அப்போ அந்த சிக்கனில் வந்து நல்லா பிடிக்கும் அந்த மசாலாலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த இதெல்லாம் நல்லா பிடிச்சிருச்சு மசாலா எல்லாமே சிக்கனில். இந்த மாதிரி சமயத்தில் தேவையான அளவு தண்ணி, அதாவது நான் இன்னைக்கு வந்து குக்கரில் பண்ணுறதுனால 2 கிளாஸ் ரைஸ் போட போகிறேன். ஸோ 2 கிளாஸ் ரைஸுக்கு 4 கிளாஸ் தண்ணி, ப்ளஸ் இந்த நம்ம சிக்கன் ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக விட்டுக்க போகிறேன். இதில் வந்து இப்போ 4.5 கிளாஸ் தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 4.5 கிளாஸ் தண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சிம்மை வந்து கூட்டி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி அந்த மசாலா கருகவே இல்லை பார்த்தீங்களா. நீங்கள் சிம்மில் வச்சு அதை லைட்டாக வேக விடும் போது சிக்கனில் என்ன ஆகும்னா அந்த ஒரு மாதிரி கருகின ஸ்மெல் மாதிரி வந்துடும் அந்த மசாலாலாம். ஸோ சிம்மில் தான் நம்ம வைக்கணும் மசாலா ஆட் பண்ண பிறகு. இப்போது தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து 2 கிளாஸ் ரைஸை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி 3 தடவை கழுவி அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது இந்த 2 கிளாஸ் ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே குக்கரில் ஆட் பண்ணும் போது கரெக்டான கணக்கில் தண்ணி விடணும். அப்போ தான் வந்து பிரியாணி சூப்பராக வரும். நம்ம எக்ஸ்ட்ரா விட்டால் குழஞ்சிரும். அதனால தான் நான் இன்னைக்கு 2 கிளாஸ் அரிசிக்கு வந்து கரெக்டாக 4 கிளாஸ்ன்னு எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் சிக்கனுக்காக நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அரை கிளாஸ் ஊற்றுறோம், நல்லா வேகணுன்றதுனால. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக நம்ம என்ன பண்ணணும்னா, நான் ஒரு எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை கொட்டையெல்லாம் எடுத்துட்டு லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்கணும். ஃபைனலாக எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டு திருப்பியும் ஒரு கலர் கலரணும்.
கலரிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு சரி பார்த்துக்கோங்க. நான் வந்து ஃபைனலாக தாங்க இன்னைக்கு ஆட் பண்ண போகிறேன். முந்திரி, பிஸ்தா, பாதாம், உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு முந்திரியும் பாதாமும் திராட்சையும் ஆட் பண்ண போகிறேங்க. இது நான் ஃபைனலாக தான் இன்னைக்கு ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் ஒரு நல்ல கிறிஸ்பியாக சாப்பிட சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால ஃபைனலாக ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உப்பு காரம்லாம் பார்த்துட்டு லைட்டாக ஒரே ஒரு கலர் கலரிட்டு ஃபைனலாக தேவையான அளவு நெய் பாருங்கள். தேவையான அளவு நெய்யை லைட்டாக மேலோடி அப்படி விடணும். அவ்வளோதாங்க. தேவையான அளவை விட்டுட்டு நம்ம லைட்டாக கிண்டி கொடுத்துக்கலாம். ஏன்னா சூப்பர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃபைனலாக அந்த நம்ம நெய் விடும்போது அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோதாங்க. இப்போது விசில் வச்சிடலாம். இன்னைக்கு நான் 2 விசில் விட போகிறேங்க. க்ளோஸ் பண்ணியாச்சு. 2 விசில் விட போகிறேன். என்னோட குக்கரில் 2 விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். உங்களோட குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், 2 விசில் விட்டு இறக்கியாச்சுங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பிரியாணியை. ஆஹா, அனல் பறக்க சிக்கன் பிரியாணி ரெடி. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி. உதிரி உதிரியா சிக்கனும் நல்லா வெந்திருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. 2 விசில் எடுத்தா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். மசாலாலாம் நல்லா பிடிச்சி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. எங்கள் வீட்டில் இன்னைக்கு சிக்கன் பிரியாணி ரெடி. நீங்களும் இதே மாதிரி சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணி பாருங்க. சரியான டேஸ்டில் இருக்கும். எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க ஈஸ்டருக்கு பிரியாணி சாப்பிட. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இதே மாதிரி ஒரு வீடியோவை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பபாய். எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.